நீங்கள் உங்களது பிறந்த நட்சத்திரத்திற்கான தேவாரப் பாடலை, உங்கள் நட்சத்திரத்தின் பாடலை ஒவ்வொரு நாளும் 3 தடவை பாடி சிவபெருமானை வணங்கி வந்தால் நவக்கிரகங்களால் ஏற்படும் இன்னல்கள் நீங்கி நிம்மதியாக வாழலாம். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கான தேவார பாடலை பார்ப்போம். முதலில் அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்திற்கான தேவார பாடல். தக்கார்வம் எய்தி சமன் தவிர்த்து உந்தன் சரண் புகுந்தேன் எக்கால் எப்பயன் நின்திறம் அல்லால் எனக்கு உளதே மிக்கார் தில்லையுள் விருப்பா மிக வடமேறு என்னும் திக்கா திருச்சத்தி முற்றத்து உறையும் சிவக்கொழுந்தே. இந்த பாடலை 3 முறை படித்து வர வேண்டும். நீங்கள் அசுவினி நட்சத்திரமாக இருந்தால் கமெண்டில் ஓம் நமச்சிவாய என்று பதிவிடுங்கள். இந்த பாடலை 3 முறை தொடர்ந்து படித்து சிவபெருமானின் அருளை நீங்கள் பெற்று நிம்மதியோடு நீங்கள் வாழ வேண்டும் என்று உங்களுக்காக நாமும் எம்பெருமானை பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து இந்த சேனலுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவிற்கு நன்றி. உங்கள் ஆதரவு பெருகும் பொழுது இது போன்ற நல்ல பதிவுகளை கொடுக்க வேண்டும் என்ற ஊக்கம் நமக்கும் அதிகரித்து கொண்டிருக்கின்றது. எனவே எப்பொழுதும் உங்களுடைய ஆதரவை தாருங்கள். இந்த வீடியோவை அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் பகிரலாம். நன்றி. ஓம் நமச்சிவாய.